அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் உன் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உள்ள உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது சந்திரன், சூரியன், அக்னி அவனுடைய தன்மைகளை பார்த்தோம். அது சந்திரன் அர்த்த வடிவினன், அதாவது பிறை மாதிரி இருக்கிற அர்த்த வடிவினன். சூரியன் வட்ட வடிவன், அக்னிங்கிறது பூரண வடிவன். சந்திரன் பிரம்மாண்ட பகிரண்ட வியாபகன், சூரியன் பிரம்மாண்ட வியாபகி, அக்னி பூரண வடிவன் வியாபகி, எங்கும் வியாபகி. சந்திரன் பச்சை பச்சை வெண்மை, சூரியன் பஞ்சவர்ணம், அக்னி ஸ்வர்ணம். சந்திரன் வியாபகன், சூரியன் வியாபகி, அக்னி எங்கும் வியாபகி. சந்திரன் பச்சை வெண்மை கலந்த மேனி, சூரியன் பஞ்சவர்ணம், அக்னி ஸ்வர்ணம். சந்திரன் மன அறிவு சபை, சூரியன் ஜீவ அறிவு சபை, அக்னி ஆன்ம அறிவு சபை. சந்திரன் மன ஒளியே பதி, சூரியன் ஜீவ ஒளியே பதி, அக்னி ஆன்ம ஒளியே பதி. பதி என்றால் இறைவன். பஞ்சவர்ணங்கள் என்பன எவை என்று பார்ப்போம். பஞ்சவர்ணங்கள் வெண்மை, பச்சை, செம்மை, கருமை, பொன்மை. இதுதான் வள்ளற் பெருமான் சொன்ன பஞ்சவர்ணங்கள். வெண்மைக்கு ஆதிசக்தி, அனுகிரகிக்கும் தன்மை. பச்சைக்கு பராசக்தி, துரோபவம், மறைக்கும் தன்மை. செம்மை இச்சாசக்தி, சம்ஹாரம் செய்வது. கருமை கிரியாசக்தி, ஸ்திதி, காப்பாற்றுதல் ஸ்திதினா. பொன்மை ஞானசக்தி, சிருஷ்டி படைத்தல் தொழில். சிருஷ்டி நியாயம் என்னவென்றால் ஆகாசம் அனாதி, அதுபோல் அதற்கு காரணமான பரம ஆகாச சொரூபராகிய கடவுளும் அனாதி. அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி. அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளினிடத்தில் அருட்சக்தி அனாதியாய் இருக்கின்றது. ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமற நிரம்பி இருக்கின்றன.
இதுபோல கடவுள் சமூகத்தில் ஆன்ம ஆகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய் நிரம்பி இருக்கின்றன. இந்த அணுக்களுக்கு ஆன்மா என்றே பெயர். பூத ஆகாயத்தில் இருக்கும் சாதாரண அசாதாரண அணுக்கள் 7 வகையாக பிரியும். அவை யாவன என்றால் வாளணு, திரவணு, குருவணு, லகுவணு, அணு, பரமாணு, விபு அணு. மேற்படி அணுக்கள் பல வண்ண அனந்த வண்ண பேதமாக இருக்கும். ஒவ்வொரு அணுக்கள் ஒவ்வொரு வண்ணமாக இருக்கும். இவற்றில் காரிய அணு, காரிய காரண அணு, காரண அணு என 3 வகையாய் பக்குவ, அபக்குவ, பக்குவா பக்குவமென நிற்கும். இவைபோல் ஆன்ம ஆகாயமான கடவுள் சமூகத்தில் ஆன்மாக்களும் மூவகையாய் நிற்கும். அவை என்னவெனில் பக்குவ ஆன்மா, அபக்குவ ஆன்மா, பக்குவா பக்குவ ஆன்மா என ஆன்மாக்கள் 3 வகைப்படும். ஆகாயத்தில் இருக்கும் அணுக்கள் 3 விதமானதற்கு காரணம் அங்குள்ள காற்றேயாகும். அதுபோல் ஆன்மாக்கள் மூன்று விதமானதற்கு காரணம் கடவுள் சமூகத்தில் உள்ள அருட்சக்தியேயாகும். அப்படி மூவகையான ஆன்மாக்களுக்கு அருட்சக்தியின் சமூகத்தில் தோன்றிய இச்சை, ஞானம், கிரியை என்னும் பேதத்தால் ஆன்மாக்களுக்கு தேகம் 3 உள்ளது. அவை என்னவெனில் கர்மதேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என 3 விதம். அப்படி 3 தேகம் உண்டாவதற்கு காரணம் பூத ஆகாயத்தில் உண்டான வாயு பேதத்தினால், காற்று வித்தியாசத்தினால் சோம, சூரிய, அக்னி என 3 வகை நிற்பன போல் உணர்க. அந்த ஆகாயத்தில் விரிக்கில் அனந்த பேதமாகும். வாயுவின் பேதம் அதுபோல் அனந்தம். அனந்தம்னா நிறைய பேதங்கள் இருக்கிறது. ஒருவாறு வள்ளற்பெருமான் சொல்லுது, ஒருவாறு 64 கோடி பேதம். இவற்றில் அமுதபாகம், விஷபாகம், பூதபாகம், உஷ்ணபாகம் என பல பேதப்படும். மேற்படி அணுக்கள் அனந்த வண்ணமாதலால் அந்த அணுக்கள் சேர்ந்து ஒரு வித்தாய், அவ்வித்து திரவ அணு சம்பந்தமாய், அதாவது நீரோடு திரவ அணு சம்பந்தமாய் குரு அணுவோடு சேரும்போது பூத காரிய அணுவாகிய கிரண உஷ்ணத்தால், சூரிய உஷ்ணத்தால், கிரண உஷ்ணத்தால் ஜீவிக்கும் உயிர் வரும். ஜீவித்த மருந்துகள் முதலியன இந்த நியாயத்தால் வருணம், ருஷி முதலிய பேதப்படுகின்றன. இவ்வண்ணமே பௌதிக பிண்ட அணுக்கள் காரண சூரிய உஷ்ணமாகிய ஜீவ உஷ்ணத்தால் வடிவமாய் பரமகாரண தயையால் உயிர் வாழ்கின்றன.
சில காலத்தில் வித்துக்கள் ஆதியாகவும், சில காலத்தில் விருட்சம்னா மரம், சில காலத்தில் மரங்கள் ஆதியாகவும், எல்லாவற்றிற்கும் ஆதியாக உள்ளது பூதகாரிய அணுவாகிய சூரிய கிரணமே ஆகும். இவ்வண்ணமே ஒரு காலத்தில் கடவுள் பிரேரகத்தால் அருட்சக்தி ஆன்மாகாசத்தில் விசிரிம்பிக்க ஆன்மாக்கள் வெளிப்பட்டு பஞ்சகிருத்திய தொழில்படும். மேற்படி ஆன்மாக்கள் வெளிப்பட்ட அக்கணமே மேற்படி ஆகாயம் சந்தானமாதலால் ஆன்மாக்கள் நிரம்பி நிற்கும். ஆதலால் பஞ்சகிருத்தியம் எக்காலத்தும் தடையுறாது. அதாவது சிருஷ்டி திதி சம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த 5 இதுவுமே அது பஞ்சகிருத்தியம் எக்காலத்தும் தடையுறாது. ஆன்மாக்கள் தாழ்ந்த கதி அடைவது அனாதி இயற்கை அல்ல, ஆதி செயற்கையேயாம். ஆணவம் அனாதி இயற்கையேயாம். இதன் இரகசியம் குருமுகத்தால் அறிக என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். குருமுகத்தில் எந்த குருகிட்ட போய் நாம் கேட்கறது? அதனால் வள்ளற்பெருமானாகிய குருவிடமே நாம் கேட்போம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.